நல்லா அழகாக கொடுத்த இந்த இறைவன் கொடுத்த கையை பாருங்க, நம்ம எப்படி எல்லாமோ அதை பயன்படுத்துவோம். இப்படி வச்சுட்டு அதை வந்து டைப் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்ப என்ன ஆகும்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு எப்படி இருக்கும், அங்கு ஓடக்கூடிய நரம்புகள் என்ன செய்யும், இந்த மாதிரி பல விதமான இடங்கள்ல நாம வந்து தவறாக பயன்படுத்தி பிரச்சனைகளை கூப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறது. இப்படியே இருப்போம். இப்படி உட்காந்துட்டு டைப் செய்துட்டு இருக்கும்போது குறுகிக்கிட்டே இருக்கும். Frozen shoulder. அப்ப நான் என்ன நினைச்சிட்டு இருப்பேன், எனக்கு ஷோல்டர் வலிக்குது, ஷோல்டர் வலிக்குது, நான் ஏதோ தூக்கிட்டேன். எதையும் நான் தூக்கல, இந்த மொபைலை தான் தூக்கிட்டு வச்சிட்டு இருக்கேன். அதை சரியானபடி பிடிக்கல. இன்னைக்கு இந்த மொபைல் இருக்கு பார்த்துருக்கீங்களா? இந்த மொபைல்னால நிறைய நமக்கு பலன்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம உலகத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கிறது இந்த மொபைல் மூலியமா தான். இந்த மொபைல் இல்லைன்னா வாழ்க்கையே இருக்காது. குழந்தைய கூட பாருங்க, மொபைல் இருந்தாதான் சாப்பிடும். பெரியவங்களுக்கு மொபைல் இருந்தாதான் தூக்கமே வரும். அந்த அளவுக்கு நாம வந்து இன்னைக்கு மாறி போயிருக்கோம். இந்த மொபைல் பயன்படுத்துறதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்கு. வேதாத்திரி மகரிஷி வந்து சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் என்னன்னு சொன்னோம்னா, உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னோம்னா, அந்த இடத்துல பிரச்சனை இருக்காது. அதற்கு வரக்கூடிய அந்த ஓட்டங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க, ரத்தம், காத்து, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தடைப்பட்டிருக்கும். அந்த தடைப்பட்டது வந்து என்னன்னா வேற எங்கேயோ ஒரு வழியாக அந்த மாதிரி மலர்ச்சி வரும். கடைசியில நாம தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு என்னென்னமோ மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனா அந்த தலைவலி போச்சான்னா போயிருக்காது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா வெவ்வேறு விதங்கள் இருக்கும். தலைவலியை பத்தி இப்ப விட்டுடுவோம். ஷோல்டர் வலிக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் இப்ப சொல்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே லைஃப் ஸ்டைல் ஹசார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை முறை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை முறை எப்படி அமைஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிரச்சனைகள் இருப்பது அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இன்னைக்கு எல்லோருமே எங்க போனாலும், ஒரு கடையில போனா கூட அந்த இடத்துல வந்து கம்ப்யூட்டர் இல்லாம கிடையவே கிடையாது. அந்த கம்ப்யூட்டர்ன்ட்டு வைக்கும் பொழுது அதுக்கு தகுந்த அந்த எந்த அளவுக்கு ஹைட் இருக்குதோ, எந்த அளவுக்கு நான் உட்காரணும், இதெல்லாம் பொறுத்து தான் இருக்கும்.
ஏதோ ஒரு சேர் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு டேபிள் இருக்கும், அந்த மானிட்டர் ஏதோ ஒரு ஹைட்ல இருக்கும். எதையுமே நம்ம பார்க்கறதே கிடையாது. நம்ம பாட்டு உட்காந்துக்கிட்டு செய்துக்கிட்டே இருப்போம். கீபோர்டு ஒரு ஆங்கிள் இருக்கும், நாம ஒரு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா கை எப்படி இருக்கும். நல்லா அழகாக கொடுத்த இந்த இறைவன் கொடுத்த கையை பாருங்க, நம்ம எப்படி எல்லாமோ அதை பயன்படுத்துவோம். இப்படி வச்சுட்டு அதை வந்து டைப் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு எப்படி இருக்கும், அங்கே ஓடக்கூடிய நரம்புகள் என்ன செய்யும், இந்த மாதிரி பல விதமான இடங்கள்ல நாம வந்து தவறாக பயன்படுத்தி பிரச்சனைகளை கூப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறது இப்படியே இருப்போம். இப்படி உட்காந்துட்டு டைப் செய்துட்டு இருக்கும்போது குறுகிக்கிட்டே இருக்கும். ஃப்ரோசன் ஷோல்டர். சின்ன வயசுலேயே இன்னைக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வந்துடுறதுக்கு காரணம் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய முறை தெரியாம, நம்மளுடைய உடல் எப்படி இருக்குங்கிறத அதையும் தெரியாம பயன்படுத்திக்கிட்டே போயிடும். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் நம்மளுடைய மொபைல். மொபைலை எல்லாரும் வந்து ஸ்டைலா இப்படி பிடிப்பாங்க. இப்ப பாருங்க, நான் எப்படி பிடிச்சிருக்கேன் இதை. இப்படி வந்து என்னுடைய விரல்களால இந்த பின்னாடி வந்து 2-3 விரல் இருக்கும், கட்டை விரல் தான் இதை தாங்கிட்டு இருக்கும். இப்ப இதை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு நான் இப்படி வந்து எதையோ செய்துட்டு இருப்பேன். இந்த 2 விரல்களும், கட்டை விரல் இருக்கு பாருங்க, இந்த 2 விரலும் விளையாடும். வேக வேகமா பண்ணுவேன். வேகமா தானே ஓடிட்டு இருக்கும். அமைதியா இருப்போம், எல்லாமே சரியா ஓடிட்டு இருக்கோம், இருந்தாலும் ஓடிக்கிட்டே இருப்போம். இப்படி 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 இருக்கும். நல்ல விஷயம்தான், வேகமா பயன்படுத்தலாம். ஆனா அப்ப என்ன நடக்குதுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கணும். உடலோட கொஞ்சம் பேசணும், உடலோட பேச கத்துக்கணும். அது ஏன்னா ஒவ்வொரு முறையும் என்னோட உடலோட பேசிக்கிட்டே இருக்கு. அது பேசுறத கேட்க ஆரம்பிச்சோம்னா உடல்ல பிரச்சனையே வராது. நம்ம அது தெரியாத காரணத்தால நிறைய விதங்களை பயன்படுத்திடுறோம். திரும்பி இங்க வருவோம். ஏன்னா ரொம்ப நேரம் என்னால பிடிச்சிட்டு இருக்க முடியாது இப்படி. ஏன் தெரியுங்களா? இப்ப பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது இங்க பிடிச்ச இந்த இது விரல்களால ஒரு விதமான வெயிட்டை தான் தாங்க முடியும். இதுக்கு மேல கவர் எல்லாம் போட்டிருப்பேன், நிறைய அதுக்கு ப்ரொடெக்ஷன் இது வேணும் நிறைய போட்டிருப்பேன். எல்லாமே இருக்கும்போது அந்த வெயிட் வந்து கூட கூட இங்க இப்படி பிடிக்கும்போது இந்த விரல்களே முதல்ல டயர்டாகும், தாங்காது அந்த வெயிட். இப்ப இந்த இடத்துல வெயிட்டை நாம கொடுக்குறேனே அப்படிங்கிறதுக்காக என்னுடைய உடலுக்கு வேண்டிய அறிவு இருக்கு பாருங்க, அதுக்கு அறிவு உண்டு. இந்த மூளைதான் அறிவு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு இடத்துலயும் அறிவு உண்டுன்னு வேதாத்திரி மகரிஷி சொல்றாங்க. அதுக்கு ஏத்தபடி என்ன செய்யுமா, இந்த இடம் இப்படி கஷ்டப்படுதுன்னா அது உடனே வந்து வேற எங்கேயாவது ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அந்த சப்போர்ட் சிஸ்டம் என்ன தெரியுங்களா? கேள்வி கேட்டு பாருங்க, செய்து பாருங்க.
தவறு செய்தாலும் அதுலேருந்து என்ன ஆகுதுங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்தோம்னா அடுத்த தடவை தவறு செய்ய மாட்டோம். யாரும் வந்து சொல்ல வேண்டாம். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய்ங்கிறாரு. உன்னுடைய அறிவே தான்ப்பா, உனக்கு அதுவே கிடைச்சிடும். அந்த விதத்துல இப்ப பார்த்தோம்னா இப்படி பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த ப்ரெஷர் இருக்கு பாருங்க, இழுக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து இந்த மணிக்கட்டுல ஒரு பெயின் கொடுக்குது. பார்த்துருக்கோமா? கவனிச்சு பாருங்க, செய்யுங்க. இப்பி அந்த மணிக்கட்டு கொஞ்சம் போயிட்டு கவனிச்சு பாருங்க, அங்க ஒரு பெயின் வரும். அங்க ஓடக்கூடிய ஓட்டங்கள் பார்த்தாலே அப்படியே மாறும். இப்ப அந்த இடத்துல கொஞ்சம் சில்னஸ் மாதிரியே தெரியும் பாருங்க. என்னன்னா ரத்தம் ஓடுவது குறையப்படுது அங்க. அதுக்கு மட்டும் இல்லாம என்ன தெரியுமா ஆகுது, நரம்புகள் எல்லாம் இழுத்து, ஏன்னா இதை பிடிக்கணுங்கிறதுக்காக அதுக்கு வேண்டிய சத்தெல்லாம் கூட்டுட்டு வரும். கூட்டுட்டு வந்து என்னன்னா இங்க நம்மளுடைய எல்போ ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கானது, அதனால அது தப்பிச்சுக்கும். அப்படியே இங்க போனோம்னா இங்க இருக்கக்கூடிய இந்த ஷோல்டர்ல இருக்க பாருங்க, அங்க இருந்து ஒரு ப்ரெஷரை இழுத்துட்டு வரும் பாருங்க. இங்க நான் மொபைலை எவ்வளவு நேரம் பிடிச்சிட்டு இருக்கேன், ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு பிடிச்சிட்டு இருக்கதே கஷ்டமா இருக்கு. ஷோல்டர்ல இருந்து எடுத்துட்டு வரும். அப்ப நான் என்ன நினைச்சிட்டு இருப்பேன், எனக்கு ஷோல்டர் வலிக்குது, ஷோல்டர் வலிக்குது, நான் ஏதோ தூக்கிட்டேன். எதையும் நான் தூக்கல, இந்த மொபைலை தான் தூக்கிட்டு வச்சிட்டு இருக்கேன். அதை சரியானபடி பிடிக்கல. பிடிக்காத காரணத்தினாலேயே அப்பப்ப எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அது கண்டிப்பாக ஷோல்டர்ல இல்லை, நாம பிடிக்கிற மொபைலை. அதனால மொபைலை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்ல போறதில்லை. மொபைல் வேணும் தான் இன்னைக்கு, சரியா பிடிப்போமே. இப்ப பாருங்க, இப்ப இப்படி பிடிச்சு பாருங்களேன், ஒண்ணுமே தெரியாது. இப்படி நம்ம பிடிக்கும்போது உள்ளங்கையில கூட விறுவிறுப்பு தெரியும். ஏன்னா இப்படி பாருங்க, இது கொஞ்சம் விட்டோன்னா கீழே விழும். இப்படி விட்டுட்டு நான் பாட்டு ஸ்டைலா இப்படி பிடிச்சிட்டு இருப்பேன். எப்ப பார்த்தாலும் இப்படி படம் கூட இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்படி பிடிச்சிக்கலாமே, யோசிச்சு பாருங்க. இப்படி பிடிக்கும்போது என்னுடைய ஹோல்ட் எப்படி இருக்கு பாருங்க. இப்ப பிடிச்சிருக்கிறது இந்த ரெண்டு பக்கமும் பிடிச்ச ஒரு காரணத்தினால எல்லா ஒரு வெயிட்டும் இங்கதான் இருக்குமே தவிர ஷோல்டருக்கு வராது. ஏதாவது வேணும்னா ஒரு சப்போர்ட் கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஒரு விரல் இருக்கு, இந்த ஒரு விரலாலேயே ஃபாஸ்ட்டாக கூட டைப் பண்ண முடியும். இன்னைக்கு ஸ்வைப்பிங் எல்லாம் கூட இருக்கு. கீபோர்ட் டைப் செய்யாமலே இப்படி இப்படி என்ன பண்ணா கூட வருது. அந்த மாதிரிலாம் முயற்சி செய்யலாமே. ஏன் ஷோல்டர் தானே, இந்த ஷோல்டர் போச்சுன்னா எங்க போக முடியும்? டாக்டர்கிட்ட போனா ஃப்ரோசன் ஷோல்டர் சொன்னா நீங்க காலாகாலத்துக்கு இப்படி தாங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே வேண்டாம். இப்படி பிடிப்போம், பயன்படுத்துவோம், உடற்பயிற்சி அப்பப்போ செய்துக்குவோம். ஷோல்டரை அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி கைகளை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நிறைய உடற்பயிற்சிகள் இருக்கு. வேதாத்ரி மகரிஷி ரொம்ப எளிமையான பயிற்சிகளா கொடுத்துருக்காங்க. அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு.
பிற்காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்ஜெட்ஸ் வரும், அந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்தால் மக்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்ட்டு நம்ம ஸ்கூலில் கற்றுக் கொடுத்தாங்க பாருங்க, 1 2 3ன்ட்டு கைகளை மேலே தூக்கி கற்றுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பயிற்சிகள் செய்தாலே இரத்த ஓட்டம் காற்றோட்டம்லாம் மாறுபடும் பொழுது இந்த கைகளில் ஓடக்கூடிய ஓட்டங்கள் சரியாகி கைகள் நல்லா இருக்கும். கை நல்லா இருந்தாதாங்க நிறைய விஷயத்த நம்ம செய்ய முடியும். சாப்பிட்றதுக்கு கூட வேணும்னா கை வேணும். ஸ்பூனால் சாப்பிட்லான்னு சொன்னால் கூட எது ஸ்பூனை பிடிக்குது? இந்த விரல்கள், கைகள் தான் பிடிக்குது. சில பேர் நான் பார்த்துருக்கேன், என்னால் சாப்பிடக்கூட முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தம். பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து ஊட்டி விட முடியுமா? முடியவே முடியாது. இறைவன் நமக்கு ஊட்டி ஊட்டி கொடுக்கக்கூடியது என்னன்னா, உன்னுடைய உடம்புக்கு இருக்கிற ஆற்றல். அந்த ஆற்றலை சேமிக்க தெரிஞ்சுக்குவோம், விரயம் செய்ய வேண்டாம். சேமிக்க தெரிஞ்சாலே எல்லா உறுப்புகளும் தன்னுடைய வேலைகளை சிறப்பாக செய்யும். மொபைலை பயன்படுத்துவோம், பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லலை. எப்படி அதை சரியாக பயன்படுத்துவோம்? எதை அறிந்து? என்னுடைய உடல் அமைப்பை அறிந்து அதுக்கு ஏற்றாற் போல இந்த மொபைலையும் சரியாக பிடித்து அது மூலியமாக நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில நாம சிறப்பாக வர வேண்டும். அது எப்போ நடக்கும்னு சொன்னா, உடல் நன்றாக இருந்தால் மட்டுமே அது நடக்கும். உடலை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு இந்த லைஃப் ஸ்டைல் ஹசார்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இல்லாம சரியான ஒரு லைஃப் ஸ்டைலை புரிஞ்சுக்குவோம். அடிக்கடி உடற்பயிற்சிகளை செய்வோம். கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தான் வேணும். அதுக்கு வேண்டிய சில பயிற்சிகள்லாம் இருக்குது. செய்துக்கிட்டே வந்தோம்னா சிறப்பாக நாம் அனைத்தையும் பயன்படுத்தி அந்த டெக்னாலஜி மூலயமா இந்த உடலுக்கு வேண்டிய டெக்னாலஜி இருக்கு பாருங்க, அதை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், vaazhga valamudan.